என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugam-த்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். இந்த ஒரு இரண்டு நாட்களாக தமிழ்நாட்டில் கஞ்சாவின் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது. ரெண்டு நாளாக மட்டும்தான் கஞ்சாவோட நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது. இந்த விஷயத்தை திமுகவினுடைய ஊபிஸ்கள் வந்துட்டு அளவுக்கு அதிகமாக சோசியல் மீடியாவில், யூடியூப் சேனல்களில் விவாதங்கள் நடக்குது, தொலைக்காட்சிகளில் விவாதங்கள் நடக்குது. இந்த அளவிற்கு இந்த இரண்டு நாட்களாக கஞ்சாவினுடைய ஆதிக்கம் வந்துட்டு தமிழ்நாட்டில் பெருக்கெடுத்திருக்கிறது. ஆனா ஜாஃபர் சாதிக் சிக்கின போது இந்த கஞ்சா விஷயம் வெளியவே வரல. இந்த போதைப் பொருள் விவகாரத்தை பத்தி யாரும் அந்த அளவுக்கு பேசவே இல்லை. ஆனா இந்த இரண்டு நாட்களாக சவுக்கு சங்கர் மீது கஞ்சா வழக்கு, சவுக்கு சங்கரை வந்து கைது செய்த போது அவருடைய கார்ல கஞ்சா இருந்ததாக ஒரு தகவல் வெளியானது. அதே போல இப்பொழுது அவருடைய வீட்டில் ரைடு பண்ணாங்க சென்னையில. அப்பொழுது அவருடைய வீட்டில் ஒரு கிலோ இருநூறு கிராம் கஞ்சா சிக்கியதாக ஒரு ஒரு வழக்கு வந்துட்டு அவர் மேல போட்டிருக்காங்க. இப்பொழுதுதான் தமிழ்நாட்டில் கஞ்சாவினுடைய நடமாட்டம் அதிகமாக இருப்பதாக திமுகவினுடைய ஊபிசுகள் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டான். திமுகவினுடைய ஐடி விங்காக செயல்படுகின்ற அனைத்து யூடியூப் சேனலும் தமிழ்நாட்டில் கஞ்சாவின் புழக்கம், போதைப் பொருள் புழக்கம் அதிகமாக இருக்குதுன்னு பேசுறான். வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? வெக்கமா இல்லை இதை பத்தி பேசுறதுக்கு? திமுக ஆட்சி தான் மூணு வருஷமா தமிழ்நாட்டில் நடக்குது. ஜாஃபர் சாதிக்கின்ற ஒரு மிகப்பெரிய மாபியா, போதை மாபியா சிக்கினது திமுகவினுடைய இந்த ஆட்சி காலத்துல தான். அதுவும் திமுகவினுடைய பொறுப்பாளராக இருக்கின்ற ஜாஃபர் சாதிக்கு சிக்கினது திமுக ஆட்சியில. அவன் சாதாரண போதைப் பொருள் வியாபாரியா தெரியல, சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னனாக தான் சிக்கி இருக்கிறான் ஜாஃபர் சாதிக்கு. நீங்க வந்துட்டு இப்ப தமிழ்நாட்டில் சவுக்கு சங்கர் கிட்ட பிடிச்ச கஞ்சாவை பத்தி பேசுறீங்க. சவுக்கு சங்கர் கிட்ட கஞ்சா, சவுக்கு சங்கர் கிட்ட பிடிப்பட்ட கஞ்சா அவன் வீட்டில் இருந்ததா, இல்ல நீங்க கொண்டு போய் அவன் வீட்டில் வச்சீங்கன்னா அது உங்களுக்கு தான் தெரியும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் போதைப் பொருள் கலாச்சாரத்தை பத்தி திமுக காரனும் அதிமுக காரனும் பேசுனீங்கன்னா உங்க வாயில எதுலெல்லாம் அடிக்க கூடாதோ அதுலெல்லாம் அடிக்கணும். பேசும் பொழுதே அடிக்கணும் உங்க வாய் மேல. எதுல அடிக்கக்கூடாது? கூட்டத்தில் அடிக்கக்கூடாது. எதுல அடிக்கக்கூடாது? கீழே காலில் போடுறதுல அடிக்கக்கூடாது. ஆனா அதுல தான் உங்களெல்லாம் அடிக்கணும். ஏன்னா இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தை பேசுவதற்கு தகுதியுடையவர்களா இந்த அதிமுக காரனும் திமுக காரனும்? அதை சொல்லுங்க எனக்கு.
அதை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் அறிமுகம் செஞ்சதே திமுக. அதை பட்டி தொட்டி எங்க கொண்டு போய் கடை போட்டு வித்தவன் அதிமுக. இன்றைக்கு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்து அதை வைத்துதான் இவங்களை ஆட்சியவே நடத்திட்டு இருக்காங்க. எத்தனை குடும்பம் அழிஞ்சா என்ன, எத்தனை குடும்ப தலைவன் செத்து சிதைஞ்சா என்ன, எத்தனை இளம் பெண்கள் விதவையானா என்ன, எத்தனை அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இங்கு பொறுக்கி புறம்போக்குகள் ஆனா என்ன, குடியால சீரழிஞ்சு சின்னாபின்னம் ஆனா இவங்களுக்கு என்ன, எவ்வளவு இளம் விதவைகள் இந்த மண்ணுல உருவானா இவங்களுக்கு என்ன, பிறந்த குழந்தைகள் அனாதைகளாக இந்த மண்ணுல மாறினா இவங்களுக்கு என்ன. இவங்களுக்கு தேவை ஒரு ஓட்டு. அந்த ஓட்டை பெறுவதற்கு சில நோட்டு கொடுப்பாங்க. அந்த நோட்டை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு வாக்களிச்சுட்டா போதும். அடுத்து நீங்க நடு வீதியில விழுந்து கிடங்க, ஆட்சியாளர்களுக்கு என்ன இருக்க போகிறது? இந்த மாதிரி ஒரு கேவலமான ஆட்சி வந்து தமிழ்நாட்டில் தவிர வேற எங்கேயுமே நடக்காது. குடியை பத்தி, போதை கலாச்சாரத்தை பத்தி, இளம் விதவைகளை பத்தி, தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற கொலை கொள்ளை கற்பழிப்புகளை பத்தி பேசுவதற்கு தகுதியுடைய கட்சி வந்துட்டு திமுகவோ அதிமுகவோ கிடையாது. இது அத்தனையும் நடப்பதற்கும் நடந்ததற்கும் காரணகர்த்தா இவங்க ரெண்டு பேரும் தான். இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் பெருகிடுச்சுன்னு. ஏன் நீ ஆட்சியில் இருக்கும் பொழுது அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது? இன்றைக்கு மு க ஸ்டாலின் வாயே திறக்கிறது இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டோட அரசு அவர் கையில தான் இருக்கிறது. அவர் கையில இருக்கிற அரசு தான் இத்தனை திட்டத்தையும் செயல்படுத்துது. இவருடைய ஆட்சியின் கீழே இருக்கிற மக்கள் தான் இவ்வளவு அவலங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நம்ம பேசினா அரசுக்கு எதிராக பேசுறான். சண்முகம் வந்துட்டு திமுகவை சாடுறான், சண்முகம் வந்துட்டு திமுகவை திட்டுறதே வேலையா போச்சு, சண்முகனுக்கு வந்துட்டு ஸ்டாலினை திட்டுறதே வேலையா போச்சு அப்படின்னு கீழே கமெண்ட்ல வந்து எழுதுவீங்க. என்னுடைய வேலை ஸ்டாலினை திட்டுறதல்ல, தமிழ்நாட்டு மக்களை சீரழித்து சின்னாபின்னப்படுத்தியது நீங்க தான். இன்னைக்கு நீங்களே நீலி கண்ணீர் வடிச்சா குழந்தையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுறது இதுதானா? தமிழ்நாட்டில் இந்த போதை கலாச்சாரத்தால ஐந்து வயது குழந்தைகள் தொடங்கி நூறு வயது முதியவர்கள் வரையும் இந்த போதைக்கு அடிமையாகாத மனிதர்கள் பார்ப்பது என்பது அரிது. ஒன்று குடிக்கு அடிமையாக இருக்கிறான், இல்லை கஞ்சாவுக்கு அடிமையாக இருக்கிறான், இல்லை அபீனுக்கு அடிமையாக இருக்கிறான், இல்லை ஊசி போதை ஊசிக்கு அடிமையாக இருக்கிறான். சராசரியாக எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு வகையான போதைக்கு, போதை கலாச்சாரத்திற்கு அடிமையாகி இருக்கிறார்கள் இன்று இருக்கின்ற தலைமுறைகள். இதற்கு காரணம் யாரு? நாட்டை வழி நடத்துகின்ற, மாநிலத்தை வழி நடத்துகின்ற ஆட்சியாளர்கள். இதை யாருன்னா இல்லைன்னு சொல்லி மறுக்க முடியுமா? நேற்று எடப்பாடி ஆட்சியில தமிழ்நாட்டில் போதை பிரச்சனை அதிகமாகி மதுவுக்கு மக்கள் அடிமையாகி சந்து பொந்து எல்லாம் மதுக்கடைகளை கொண்டு போய் திறந்து தமிழ்நாட்டில் பதினைந்து வயதிலிருந்து முப்பது வயதிற்கு உள்ளான இளைஞர்கள் வந்துட்டு லட்சக்கணக்கான இளைஞர்கள் இறந்து போயிட்டாங்க.
தமிழ்நாட்டில் அப்படி நடந்ததால லட்சக்கணக்கான இளம் விதவைகள் இந்த மண்ணில் உருவானாங்க. லட்சக்கணக்கான இளம் விதவைகள் மட்டும் உருவாகல, அப்பாவை இழந்த பிள்ளைகளாக தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான குழந்தைகள் இன்று இருக்கிறார்கள். இதையெல்லாம் சர்வே பண்றதுக்கு தமிழக அரசுக்கு துப்பு இருக்கிறதா? ஒரு இளைஞன் இருபது வயதிலிருந்து முப்பது வயதுக்குள்ளாக ஒரு இளைஞன் இறந்து போனா அவன் அவன் மட்டும் இறந்து போறது இல்லை. தமிழ்நாட்டில் ஒரு இளம் விதவையை உருவாக்குறான், ஒரு அப்பா இல்லாத பிள்ளையை உருவாக்குறான், பெற்றோர்களை அனாதைகளாக இந்த மண்ணில் நிறுத்துறான். இத்தனையும் செஞ்சுட்டு தான் ஒரு இளைஞன் தன்னுடைய உயிரை துறக்கிறான். அந்த உயிரை அவன் துறப்பதற்கு காரணமாக இருப்பது தமிழ்நாடு அரசு. ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டிருப்பவர்கள் இதையெல்லாம் சிந்தித்து இந்த பிரச்சனை இந்த மண்ணில் உருவாவதற்கு என்ன காரணம் என்று சிந்தித்து செயல்பட்டா நாளைக்கு அடுத்த கணம் தமிழ்நாட்டில் பூரண மது விலக்க தமிழ்நாடு அரசு அறிவிக்க முடியும். ஆனா அந்த வேலையை தமிழ்நாடு அரசு செய்தா தமிழ்நாடு அரசை நடத்துறதுக்கு இங்க கஜானா காலி ஆயிடும். ஏன்னா கஜானாவுக்கு வேற வழியே இல்லை. வருமானம் ஈட்டுவதற்கு தமிழக அரசுக்கு வேறு வழியே இல்லை. வேறு வழிகளை இவர்கள் உருவாக்கவே இல்லை. இன்னைக்கு நேற்றாவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உருவாக்கல. ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக உருவாக்கல. அப்பம் போட்டு கொடுத்த வழியில இன்னைக்கு பேரன் வரைக்கும் நடக்கிறாங்க. அதே சேறு, அதே சாக்கடை, அதே சகதி. தாத்த நடந்தான், அப்ப நடந்தான், இன்னைக்கு பேரனும் அதுதான் நடக்கிறான். அவங்க குடும்பம் மட்டும் வாழுது. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் தாத்தன் கொண்டு போய் தள்ளன இடத்துல அப்பனும் கொண்டு போய் தள்ளனா, அப்பன் தள்ளன இடத்துல பேரனும் கொண்டு போய் இன்னைக்கு தள்ளறான். மக்கள் சிந்திக்கல, தமிழ்நாட்டு மக்கள் சிந்திக்கல. மது என்பது இந்த மண்ணிற்கு அவசியமானதா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் தமிழ்நாட்டில் கொரோனா பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருந்தது. இந்த கொரோனா காலகட்டத்தில் நாற்பத்தி ஐந்து நாட்கள் தமிழ்நாடு முழுவதற்கும் மதுக்கடைகள் மூடப்பட்டது. ஒரே ஒரு குடிகாரன் கூட சாக தமிழ்நாட்டில். எனக்கு சாராயம் இல்லைன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், மது இல்லைன்னா கை கால்கள் நடுக்க வந்துடும். தவறாத குடிக்கிறவன் ஒரு நாளைக்கு இல்லாத போனா, ரெண்டு நாளைக்கு இல்லாத போனா தாங்கிக்குவான், ஒரு வாரம் இல்லாத போனா, ஒரு மாசம் இல்லாத போனா அவன் குடிநோயாளியா மாறிடுவான்னு அப்படின்னு சொல்ற இந்த ஊபிசுங்கெல்லாம் அன்றைக்கு நாற்பத்தி ஐந்து நாட்கள் வந்து சாராய கடைகள் மூடப்பட்டு இருந்தது. அன்னைக்கு ஒரு குடிநோயாளி கூட இல்லையடா தமிழ்நாட்டில். அன்னைக்கு ஒருத்தன் கூட சாகலியே சாராயம் இல்லைன்னு சொல்லி ஆளுகின்ற அரசு இதையெல்லாம் சிந்திக்கணும் இல்லை.
நாற்பத்தி ஐந்து நாட்கள் கடை மூடப்பட்டிருந்தது. ஒரு குடிநோயாளி உருவாகல, ஒரு உயிர் போகல. இதை இப்படியே நாம கடையை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள்ல நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னு இந்த திமுக அரசு நினைத்திருந்தால் தமிழ்நாட்டில் இன்று பூரண மதுவிலக்கு அரங்கேற்றப்பட்டு இரண்டரை ஆண்டுகள் ஆயிருக்கும். இதுக்கு மேல என்ன செய்யவா போறாங்க? ஒரு கடையை கூட மூட மாட்டாங்க. இன்னும் ரெண்டு வருஷம் திமுக ஆட்சி இருக்கிறது. இன்னும் எத்தனை இளம் விதவைகள் உருவாக போகிறார்களோ இந்த இரண்டு ஆண்டுகள்ல, இன்னும் எத்தனை குழந்தைகள் அனாதைகளை ஆக போகிறதோ இந்த இரண்டு ஆண்டுகள்ல, இந்த இரண்டு ஆண்டுகள்ல இந்த குடியால இன்னும் எத்தனை உயிர்களை நம்ம இறக்க போகிறோமோ தெரியல. தமிழ்நாட்டில் திமுக அதிமுக இல்லாத ஒரு ஆட்சிக்கு மக்கள் வழிவகுக்கணும். அப்படி ஒரு நிலையை தமிழ்நாட்டு மக்கள் உருவாக்கணும். உருவாக்கினால் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக மது இல்லா தமிழகம் உருவாகும். குடி நோயாளிகள் இல்லாத குடும்பங்கள் நாட்டில் நம்மளால பார்க்க முடியும். குடிகாரர்களால் சிதைந்து போன குடும்பங்கள் ஒன்றல்ல, இரண்டல்ல, ஆயிரம் அல்ல, லட்சம் அல்ல, கோடிக்கணக்கான குடும்பங்கள். அதையெல்லாம் பார்த்தால், அந்த குடும்பத்தின் பிரச்சனைகளை காதில் கேட்டால் கண்ணுல ரத்தம் தான் வருது. கண்ணுல தண்ணி வரல, ரத்தம் தான் வருது. மு க ஸ்டாலினுக்கு தெரியுமா? எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுமா? டாக்டர் ராமதாஸ் என்ற ஒரு மக்கள் தலைவனுக்கு மட்டுமே தெரியும். அந்த மக்கள் தலைவன் மட்டுமே மதுவுக்கு எதிராக சமரசமின்றி போராடுகின்ற மிகப்பெரிய ஒரு போராளி. இவருக்கு நிகராக மக்களுக்காக போராடுகின்ற தலைவர் தமிழ்நாட்டில் யாரும் இல்லை என்பதை அவருடைய தன்னலமற்ற மக்கள் சேவையை புரிந்து கொண்டால் மட்டும்தான் உங்களுக்கு இது விளங்கும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.